ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அதிர்ஷ்டத்தின் விளிம்பில் கும்பராசிக்காரர்கள் ராஜயோகத்தை கையில் எடுத்து நுகரக்கூடிய தருவாயிலே கும்பராசிக்காரர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஏற்கனவே கும்பராசியை பற்றி போட்டிருக்கிறேன். இருப்பினும் அதை பார்க்காதவர்கள் இதை பார்த்தாவது இந்த யோகம் திடீர் அதிர்ஷ்ட யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. குறிப்பாக 26/8/2024 காலை 7:25 உள்ளாக அந்த கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால் 10 11 கூடைய கிரகம், அதாவது நீங்கள் கும்பராசி 10 கூடையவன் செவ்வாய், 11 கூடையவன் குரு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இது மற்ற இடத்துல இருக்கிறத விட 4ஆம் இடத்துல இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும்னு ஒரு கணக்கு. 4ஆம் இடம் என்பது பூமி, நிலம், நிலப்புலன்கள். ஆக அந்த காலத்துல சொல்றது வந்து புதையல் யோகம் உண்டுயா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்பயுமே சொல்றது வந்து புதையல், புதையலுக்கு ஒப்பான. ஆக இந்த தேதிக்குள்ள 26/8/2024 காலை 7:25 உள்ளாக ஏற்கனவே 2 வீடியோ போட்டுட்டேன். ஆகையினால இது இப்போ தனிப்பட்ட வீடியோ உங்களுக்காக போட்டிருக்கிறேன். ஏன்னா தனிப்பட்ட வீடியோ ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே பேசுனா கண்டிப்பாக பார்ப்பீங்க இல்லையா, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் இல்லையா, அதனால் இது போட்டிருக்கிறேன். இதை கொஞ்சம் சற்று கவனத்தில் வச்சுண்டு செவ்வாய் கோரை அல்லங்கில் குரு கோரை, அந்த கோரையை பார்த்து ஒரு லாட்டரி சீட்டு போதும். அது 50 ரூபாயோ 100 ரூபாயோ 150 ரூபாயோ 300 ரூபா வரைக்கும் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அது ஏழை எளியவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப தொகையெல்லாம் போட்டு வாங்க முடியாது. ஆகையினாலே 50 ரூபா கொடுத்து ஒரு சீட்டு, அது எங்கே விற்குதுன்னு எனக்கு தெரியாது, முடிந்த மட்டும் அதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த கேரளா மாநிலத்தில் இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகையினால் முடிந்த மட்டும் யார்கிட்டையாவது சொல்லி வாங்கிட்டு வர சொல்லிக்கங்க. இது வந்து ஆஸ் பர் நம்ம தமிழ்நாட்டு ரூல்ஸுக்கு உட்பட்டு அதெல்லாம் செயல்படுவது நல்லது. ஏன்னா நான் வந்து ஜோதிட குறிப்பு படி பேசுகிறேன். நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும். ஆகையினால அந்த ரூல்ஸுக்களுக்கெல்லாம் உட்பட்டு ஒரு சீட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இது முக்கியமான தகவல். இதோடு இந்த ஆவணி திருவாதிரை தொடங்கி மார்கழி ஆருத்ரா தரிசனம் வரைக்கும் ஓம் நமசிவாய என்று எழுதச் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவும் பாருங்க, நேற்றைய தினம் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவும் பார்த்து அதன்படி செயல்படுங்கள்.
நிச்சயமாக அந்த ஏழை எளியவர்கள் கண்டிப்பாக பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்படியே ஏழையாகவே இருந்து விடக்கூடாது. இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறாருன்னு சொன்னால் நாம் கொஞ்சம் ஓரளவு பயன்படுத்த பார்க்கணும். ரோட்டில் போகிறோம், கீழே என்னமோ கிடக்குது, என்னத்தை மின்னுது, நம்ம யோகத்துக்கு இதெல்லாம் தங்கமாக கிடைக்க போகுது அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. என்னன்னு கொஞ்சம் எடுத்து பார்க்கலாமே, தப்பு இல்லையே, பார்த்ததுனால ஒன்றும் தப்பு இல்லையே. அது போல் அதை வந்து பின்னால் ஒருத்தன் வருவான், என்னன்னு பார்ப்பான், தங்க காசு கிடக்கு அப்படின்ட்டு எடுத்து போயிடுவான். இது போல் சில சந்தர்ப்பங்கள் நம்மளை நாமளே தாழ்த்தி கொண்டு விடக்கூடாது. உங்கள் ராசி நாயகன் ஜென்மத்தில் வந்திருக்கிறாரு, ஜென்மச்சனி அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. நாம துணிச்சலோடு தன்னம்பிக்கையோடு சில காரியங்களில் நம்மளுடைய பணிகளில் செவ்வனே செய்தோமேயானால் சனி சந்தோஷப்படுவார். தொழிலாளர்களுக்கு அதிபதி தான் சனி பகவான், உங்கள் ராசி நாயகன். முதலாளிகளுக்கு சொந்தக்காரன் கிடையாது. எப்பேற்பட்ட முதலாளிகிட்டையும் கூட தொழிலாளிகள் வேலை பார்க்கணும். அந்த முதலாளிக்கு வந்து சனி சப்போர்ட்டாக இருந்தால் தொழிலாளர்கள், அந்த நல்ல தொழிலாளர்கள், நம்பிக்கையான தொழிலாளர்கள் அமைவார்கள். அப்படித்தான் அவர் காட்டுறாரே தவிர இந்த தொழிலாளர்களுக்கு தலைவனே இந்த சனி பகவான் தான். ஆகையினாலே தொழிலாளர்களை முன்னேற்றக்கூடிய ஒரு யோக அமைப்பில் சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்துல பௌர்ணமி பிரகாசத்தோடு 180 டிகிரியில் அருமையாக இருக்கிறார், ராஜ தர்பாரில் இருக்கிறார். ஆகையினாலே அந்த ராஜ தர்பார் சனி, உங்களுடைய ராசி நாயகன் சனி பகவான் ராஜ தர்பாரில் இருக்கும் பட்சத்தில் அவர்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேட்டு வாங்கிக்கிடலாமே, அவர் கொடுக்க தயாராக இருக்கார். அவருடைய பிள்ளைகள் கும்பராசிக்காரங்க. ஆகையினாலே அதை நீங்கள் போய் கேட்டால் கொடுக்க போறார். அழுகிற பிள்ளை தான் பால் கிடைக்கும். அந்த காலத்தில் பழமொழி சொல்லுவா, அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும் அப்படிம்பாங்க. அது வாட்டு தூங்கிக்கிட்டு பேசாமல் இருந்துச்சுன்னா தாய்க்காரியும் சரி இப்போ இன்னும் அழலை இல்லை, நம்ம வேலையை பார்ப்போம்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா. இது அந்த காலத்தில் அப்படி நடக்கும். வீணுக்கு ஒரு சத்தம் போட்டுச்சுன்னு சொன்னால் பிள்ளைக்கு பசி வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னு பால் கொடுக்க போவா. இது பழங்காலத்தில் உள்ள கதைகள், இதெல்லாம் நிஜத்தில் நடந்தது, அதில் தான் உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆகையினால இந்த தேதியை மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. ஓம் நமசிவாய என்பதை நான் சொன்ன ஏற்கனவே போட்டிருக்கிற வீடியோவை பார்த்து அதை எழுதுங்க, எழுத தொடங்குங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமான ராஜயோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த ஆண்டு மலர்கின்றது. அந்த எண்ணத்தை கைவிட்டுங்க, ஏழரை சனிங்கிற எண்ணத்தை விட்டு விட்டு தெம்பாக இருங்கள், தைரியமாக இருங்கள். யோகம் இறைவன் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கின்றார். எல்லாம் காலம் நமக்கு நம்ம சாதகமாக இருக்கின்றது. இறைவன் நம் பக்கம். ஒரு படத்தில் கூட சொல்லுவார்ல, போடா ஆண்டவன் நம்ம பக்கம் அப்படிம்பார் இல்லையா? அதுபோல நீங்கள் தைரியமாக செயல்படுங்கள். உங்களுடைய கடமைகளிலே தவறாமல் கடமை செய்யுங்கள். அந்த கடமை தவறாமல் செய்வதற்கும் சனி பகவானும் இறைவனும் உங்களுக்கு ஆசி கொடுப்பதோடு யோகத்தையும் அள்ளி வழங்குவார்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.